Welcome to Sj Varshini. பாருங்கள், மொதல் நாள் அன்றைக்கி நம்ம பார்த்துருந்தோம். ஈவினிங்கில் தான் நான் எடுத்திருப்பேன். பாருங்கள், டஸ்டெல்லாம் தூசி படி இது மேலே ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறது. ஸோ இன்றைக்கி ப்ளூம் ஆனவங்க பாருங்கள், இவங்க எல்லோ லைன் எப்படி இருக்காங்க பாருங்கள். மல்டி பெட்டலாக தான் வருவாங்க. இப்போ ஏதோ இப்படி வந்திருக்குது. சம்டைம்ஸ் இது போல் வருவாங்கங்க. அதுக்கு முன்னாடி நிறைய பூ, 10 பூ பக்கம் வந்ததுங்க. ஒன்று கூட நம்மளால் எடுக்க முடியலைங்க. எவ்வளோ பாருங்கள் ஸ்டாக்ஸு, இங்கே பார்த்தீங்களா? ஆனால் சீட் கட்டலை. இப்போ பாருங்கள், இவ்வளோ பூ கூட்டமாக பூத்துருந்தப்போ நான் இங்கேயும் பாருங்கள், இந்த பக்கமாக விழுந்துருக்குது. இதோ இங்கேயும் பாருங்கள், இப்போ தெரியுதுங்களா? இதுவும் எடுக்க முடியல. ஸோ இதுவும் ஈவினிங் ஆகிப்போச்சு. இப்போ நான் வந்து உங்களுக்கு கேட்ச் பண்ணணுன்றதுக்காக இப்போ பார்த்து கொடுக்குறேன். நல்லாவே டார்க்காக இருக்குதுங்க. இவங்க வந்து பேல்க்யூ, நல்ல ஒரு டார்க்கு ராணி பிங்க் கூட சொல்ல முடியல, அது ஒரு மெஜந்தா பிங்க்கு. அதில் நல்ல ஒரு எல்லோ கலர் லைன் ஸ்ட்ரைப் வந்திருக்கு பாருங்க. இப்போ தெரியும் பாருங்க, சூப்பராக இருக்குல்ல கலரு. இன்னும் ஏர்லி மார்னிங் பார்க்கும்போது இன்னும் கலர் டார்க்காக இருக்குங்க. இவங்க வந்து ரெட் சன். இன்னுமே கூட நிழலாக இருக்கிறதுனால பாருங்கள் எப்படி இருக்குது. வெயில் ஷேடில் பாருங்கள், வெயிலாக இருக்கா பாருங்கள். இப்போ கலர் இப்படி வெளியே வச்சு காமிக்கிறேன். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரெட் சன் கலரே ஒரு ஆஷ் இங்கிலீஷ் கலர் மாதிரி வந்திருக்குது இல்லை, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ இந்த 2 பேர் வந்து நேற்று பூத்திருந்தவங்க, இவங்க 3 பேரும் இன்னைக்கு. இங்கே பாருங்கள், ரெட் சன். அடுத்த இவங்களும் வந்து பிங்க் பிரைடுங்க. இங்கே வச்சுருக்கோம் பிங்க் பிரைடு. இவங்களை பற்றி சொல்லியிருப்பேன். ஃபஸ்ட்டு பெட்டல் நல்லா ஈவனாக வந்திருக்கும். செகண்ட் பெட்டல் லேயரில் வர்றது வந்து இந்த ஸ்ப்ரிங் மாதிரி சுருக்க சுருக்கமாக வந்திருப்பாங்க. சம்டைம்ஸ் நல்ல அழகாக ஈவனாக இருக்குங்க, அழகாக ஈவனாக வந்திருக்கும். சில சமயம் இது போல் இருக்கும். இதுதாங்க அவங்களுடைய ஐடென்டிஃபிகேஷன். இவங்க பிங்க் ப்ரொக்கேடு, அவங்க பிங்க் பிரைடு, இவங்க வந்து ப்ரொக்கேடு. இவங்க வந்து மேடம் பட்டர்ஃப்ளை, மேடம் பட்டர்ஃப்ளை இல்லை, sorry, double lotus, sorry double lotus. இவங்க டபுள் லோட்டஸ். எல்லாம் பாட்டு மாற்றி மாற்றி வச்சுட்டோம், டக்குன்னு பார்க்கும்போது எல்லாம் ஒன்று போல். இவங்க தான் மேடம் பட்டர்ஃப்ளை. இது மொதல் நாள் அன்னைக்கு பூத்தவங்க. நான் வீடியோ எடுத்திருக்கேங்க.
இவங்க வந்து கோல்டன் மேங்கோ. காலையில் பார்க்கும்போது செம்ம டார்க் கலராக இருக்கும். ஸோ எஸ்டர்டே அன்னைக்கு பூத்தது எப்படி இருக்குது, இன்றைக்கி பூத்தவங்க எப்படி இருக்காங்க பாருங்கள். கலர் எப்படி இருக்குது. அடுத்தடுத்து மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்க. Wow super. இங்கே பாருங்கள், நிறைய மொட்டுக்கள் வந்திருக்குது. தெரியுதுங்களா? இங்கேயும் இருக்குது, இங்கேயும் எடுத்திருக்காங்க, இங்கேயும் வருது பாருங்கள். அடுத்து இவங்க வந்து யானை. இவங்க யானை. இவங்க ஃபேரி ஹார்ட். இவங்க ஃபேரி ஹார்ட்டு. இவங்க வந்து ரெட் ஸ்டார். ரெட் ஸ்டார். இவங்க ரெட் பர்ஸ்ட். நேத்தி பூத்தவங்களும் இன்னைக்கு பூத்தவங்களும் வந்திருக்காங்க பாருங்க. ரெட் பர்ஸ்ட் கலர் எப்படி இருக்காங்க பாருங்க. நல்லா டார்க் ரெட்டாக இருக்குல்ல, பிளர்ராக இருக்கா? இப்போ பாருங்க, நேற்று ரெண்டு பூ பூத்துருந்துருக்காங்க, இன்னைக்கு ஒரு பூ. காற்று செம்ம காற்று. இவங்க வந்து யங் லவ். அந்த வீடியோவில் ஆல்ரெடி எடுத்திருப்பேன் எஸ்டர்டே. இவங்க வந்து ஃப்ளூசியா பிங்க். ஃப்ளூசியா பிங்க் நல்ல ஒரு டார்க் வடாமல்லி கலர் மாதிரி நல்ல டார்க்காக இருக்குங்க. அப்புறம் இவங்க பிஓஎஸ் சீமார். சீமார் பாருங்களேன். வா பாருங்க, தூசி அப்படி ஒரு தூசியாக இருக்குதுங்க. இங்கே பாருங்க சீமார். அடுத்து இவங்களும் மேடம் பட்டர்ஃப்ளை. எஸ்டர்டே பூத்தவங்க தான் மேடம் பட்டர்ஃப்ளை. வா இங்கே பாருங்களேன், பிங்க் பிரைட் கூட்டமாக இருக்குது. பிங்க் பிரைட் பாருங்கள். இதுதான் பாருங்கள், இது போல் நெளிவு நெளிவாக இருப்பாங்கங்க. ஒவ்வொரு பூவாக காட்டுறேன். எத்தனை பூ இன்றைக்கி ப்ளூம் ஆயிருக்காங்க. Wow super. வா பாருங்களேன். வா, ஒரு பொக்கே மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு. இன்னும் அங்கங்கே தனித்தனியாக இருக்கிறாங்க. அங்கேயும் போய் பார்த்துட்டு வந்துடலாம். நல்லா இருக்கா? இதை அப்படியே ஒரு கேட்ச் பண்ணிக்கலாமா? இப்போ இவங்க வந்து ஸ்லீப்பிங் பியூட்டி பாருங்கள், கலர் எப்படி இருக்குது. இது மொதல் நாள் அன்னைக்கு பூத்ததுங்க, இன்னுமே டார்க்காக இருக்கும். அடுத்து இவங்க வந்து red hybrid. Red hybrid colour பாருங்கள், ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சு கலராக இருக்குது. அதே சமயம் மார்பிள் மாதிரி வரி வரியாக இருக்குதுங்க. மார்பிள் மாதிரி வரி வரியாகவும் இருக்குது.
அடுத்து இவங்க வந்து மக்மா. இவங்க வந்து இவங்களும் ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சு தாங்க மக்மா இவங்க. அடுத்து இவங்க வந்து டபுள் பிங்க். டபுள் பிங்க்கு நேத்தி பூத்திருந்ததுங்க, எடுக்க முடியல. வா, இங்கே பாருங்கள், பெட்டல்ஸு ஃப்யூஸ் ஆகிருக்குது. எப்படி வந்திருக்கு பாருங்கள். அடுக்குங்க, மல்டி பெட்டல் இது ஃபியூசியா. இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்குது. வாங்க அப்படியே நம்ம திரும்பவும் இங்கே நம்ம பொக்கேக்கு போயிடலாம். பாருங்கள், இங்கேருந்து பார்க்கும்போது நிறைய ரெட் இருக்குது. ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இது. இங்கே பாருங்கள், அடுத்து இன்னொரு மொட்டு இருக்குது. நாளைக்கு ப்ளூம் ஆவாங்களா? இங்கே பாருங்கள், விரியும் போது எவ்வளோ டார்க் கலராக இருக்குது பாருங்களேன். கலரு எப்படி இருக்குது. Okay, thank you friends.